Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் அரை லிட்டர் பால் இருந்தால் போதும், வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக பால் கடம்பு செஞ்சிடலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு அடிகனமான அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. முதல்ல அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பால் சேர்க்கும்போது பால் வந்து உங்களுக்கு அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதில் அரை லிட்டர் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து ஃபுல் க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. பால் ஒரு தடவை நல்லா கொதித்து பொங்கி வரும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு பாலை கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்கும்போது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரத்தில் ஆடை படிஞ்சால் அதனால் அதை எடுத்து விட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட இனிப்புக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை. டம்ளர் கணக்குக்கு பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் பொடி வந்து எடுத்திருக்கீங்க. அது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ கட்டி விழுகாமல் நம்ம வந்து கலந்தெடுக்க முடியும். ஸோ இப்போ பால் பொடி வந்து நம்ம சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் பால் பொடியை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு 10 கிராம் அளவுக்கு அகரகர் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அகரகர் வந்து உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். சைனா கிராஸ்னு சொல்லுவாங்க. அகரகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதில் சேர்த்துருக்க அந்த அகரகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாலும் கொதித்து வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியான பதத்துக்கு வரும். ஸோ அது வரைக்கும் கொதிக்கட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடியில் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சரியாக ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், பால் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் திக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி திக்காக ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 2 ஏலக்காவை மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூட ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி நீங்கள் அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு தட்டில் வந்து சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே ஒரு தட்டில் லைட்டாக வந்து நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்மளுக்கு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் எடுக்கும்போது ஈஸியாக வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் தடவின தட்டில் நீங்கள் இதை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சு ஆற விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே உங்களுக்கு செட் ஆயிரும். நல்லா இதை ஆறி செட் ஆனதுக்கப்புறமா கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்புக்கு வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியேவும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சு நல்லா ஆற விட்டுட்டு கூட கட் பண்ணி சாப்பிட்லாம். இதை நீங்கள் சின்ன சின்ன டம்ளரில் ஊற்றி கூட நீங்கள் வந்து செட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பால் கடம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவில் இதே செய்முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பால் கடம்பு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.